ஓம் அங்கையர்க்கண் அம்மையே போற்றி. மீனாட்சி அம்மா பவனி வரா! தேர் பிடிச்சு அம்மா கிளம்பி வரா! சொக்கலிங்க நாதரு பக்கத்துல சேர்ந்துக்க! வெக்கத்துல ஆத்தாளே செவந்து வரா! மக்கள் முகம் பார்க்கணும் மனக்குறை தீக்கணும்! அக்கறையா ஆத்தாளே நேரில் வரா! மீனாட்சி அம்மா பவனி வரா! தேர் பிடிச்சு அம்மா கிளம்பி வரா! சொக்கலிங்க நாதரு பக்கத்துல சேர்ந்துக்க! வெக்கத்துல ஆத்தாளே செவந்து வரா! பாண்டியரு தேசத்துல பெண்டு புள்ள ஆண்டதில்ல! அன்னை இவ ஆள வந்தா பஞ்சமே இல்ல! மாமதுர தோட்டத்துல தாமரப்பு குளத்துல தாயாரு தவம் இருக்க நமக்கு குறையில்ல! கோயிலில இருந்த தாயி வீதியில் வந்தா! பாடுபடும் ஏழை முகம் பார்த்திட வந்தா! தேங்காய் பழம் சூடம் காட்டி கன்னத்துல போடு! தேருவடம் புடிச்சு வந்த தெய்வத்தை பாடு! மீனாட்சி அம்மா பவனி வரா! தேர் புடிச்சு அம்மா கிளம்பி வரா! சொக்கலிங்க நாதரு பக்கத்துல சேர்ந்துக்க! வெக்கத்துல ஆத்தாளே செவந்து வரா! சித்திரையும் பொறந்து புட்டா நித்திரையும் மறந்து புட்டு பக்தர் ஜனம் முழிச்சிருக்கும் அழகிய மதுரை! முத்துவடம் பூட்டிக்கிட்டு பக்தரையும் பார்த்துக்கிட்டு சுத்தி வரும் ஆத்தாளுக்கு இழுக்கணும் தேர! மாட வீதியில் நடமாடி வருகிறா! மாசி வீதியில் நல்ல ஆசி தருகிறா! ஆனி வீதி அவனி வீதி ஆடி வந்தது தேரு! தேருவடம் புடிச்சு வந்த தெய்வத்தை பாடு! மீனாட்சி அம்மா பவனி வரா! தேர் புடிச்சு அம்மா கிளம்பி வரா! சொக்கலிங்க நாதரு பக்கத்துல சேர்ந்துக்க! வெக்கத்துல ஆத்தாளே செவந்து வரா! பக்கத்துல அழகர் மலை பார்க்க வந்த பெருமாளை பாசத்துல நினைச்சு நினைச்சு தங்கை ஏங்குறா! திருப்பரங்குன்றத்துல இவங்களை ஏத்தையில பிள்ளை முகம் நினைச்சுக்கிட்டு அம்மா உலவுறா! வைகை போலவே தாய் மனசு பெரியது! வச்ச பாசத்தால் இந்த ஜனங்க உருகுது! ரெட்ட வடம் தொட்ட உடன் புல்லரிக்குது பாரு!
தேருவடம் புடிச்சு வந்த தெய்வத்தை பாடு. மீனாட்சி அம்மா பவனி வரா! தேர் புடிச்சு அம்மா கிளம்பி வரா! சொக்கலிங்க நாதரு பக்கத்துல சேர்ந்துக்க! வெக்கத்துல ஆத்தாளே செவந்து வரா! ஓ மக்கள் முகம் பார்க்கணும் மனக்குறை தீக்கணும் அக்கறையா ஆத்தாளே நேரில் வரா! மீனாட்சி அம்மா பவனி வரா! தேர் பிடிச்சு அம்மா கிளம்பி வரா! சொக்கலிங்க நாதரு பக்கத்துல சேர்ந்துக்க! வெக்கத்துல ஆத்தாளே செவந்து வரா.